கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு அரசு பட்டு வளர்ச்சித்துறை ஓய்வூதியர் சங்கம் மாநில பேரவை கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் ஆர் துரை தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு பட்டு வளர்ச்சித்துறை இயக்குனர் சந்திரசேகர் சகாமுரி கருத்துரை வழங்கினார். ஓய்வூதியர்களின் பல்வேறு கோரிக்கைகள் விவாதிக்கப்பட்டது. மாநில தலைவர் துரை செய்தியாளர்களிடம் பேசுகையில், நாற்பது ஆண்டுகள் பணிபுரிந்த பணியாளர்களுக்கு எந்தவிதமான பணச்சலுகையும் கொடுக்கப்படவில்லை. சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு வழங்குவது போல் குறைந்தபட்ச தொகையாவது ரூபாய் இரண்டாயிரமாவது வழங்கிட வேண்டும். மேலும் பணியில் இருக்கக்கூடிய ஜூனியர் ஊழியர்கள் சம்பளம் அதிகமாகவும் சீனியர் ஊழியர்கள் சம்பளம் குறைவாகவும் வாங்குவதை மாற்றி அமைத்திடவும் வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் அரசு செவிசாய்க்கவில்லை. SELECTION GRADE, SPECIAL GRADE உள்ளிட்ட பதவி உயர்வுகளை தரம் பார்க்காமல் வழங்கிட வேண்டும் என்ற நீதிமன்ற ஆணை பெற்று நான்கு ஆண்டாகியும் அரசு செவிசாய்க்கவில்லை. சாதாரண இன்கிரிமெண்ட் வாங்க வேண்டும் என்றால் கூட நீதிமன்றங்களை நாட வேண்டிய சூழ்நிலையே உள்ளது. அரசு அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று கூறினாலும் அரசு எங்களுக்கு குண்டூசி முனையளவு கூட எதுவும் செய்யவில்லை என்று கூறினார். இருபத்தி மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மாநில பேரவை வெல்லட்டும்
மாநில பேரவை வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் டிஎன்ஜிபிஏ வெல்லட்டும் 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 டிஎன்எஸ்பிஏ வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும். டிஎன்ஜிபிஏ வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். டிஎன்எஸ்பிஏ வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும்.
மாநில பேரவை வெல்லட்டும் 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 மாநில பேரவை வெல்லட்டும் ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம் போராடுவோம் போராடுவோம் வெற்றி கிட்டும் வரை வெற்றி கிட்டும் வரை வெற்றி கிட்டும் வரை வாழிய வாழிய வாழியவே
மாநில பேரவை வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும். மாநில பேரவை வெல்லட்டும். போராடுவோம். போராடுவோம். வெற்றி பெறுவோம். வெற்றி பெறுவோம். போராடுவோம். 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 வாழிய வாழிய வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே
வாழிய வாழிய டிஎன்ஜிபிஏ வாழியவே.
வெல்க வெல்க வெல்கவே
வெல்க வெல்க வெல்கவே.
டிஎன்ஜிபிஏ வெல்கவே
டிஎன்எஸ்பிஏ வெல்கவே.
டிஎன்எஸ்பிஏ வெல்கவே
டிஎன்எஸ்பிஏ வெல்கவே.
ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம்.
போராடுவோம். போராடுவோம்.
சம்பந்தன், தமிழக முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் திரு விஜயகாந்த், பெண் உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி, தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் இந்தியாவின் பிரதமராக செயலாற்றிய முதுபெரும் தலைவர், கடல் சார்ந்த ஆய்வுகளில் மிக முக்கிய பங்களிப்பை செலுத்தியவர். ஆமைகள் மூலம் நீரோட்டத்தை அறிந்து பழங்கால பதிவு தமிழக ஏற்பட்ட நிலச்சரிவு சிக்கி உயிரிழந்தோர் அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனத்தின் இந்திய அகில இந்திய தலைவர் தோழர் அசோக் தூல் அவர்களுக்கும் நமது துறையில் பணிபுரிந்து தமிழகம் முழுவதும் உயிர் நீத்த அனைத்து தோழர்களுக்கும் பாதுகாப்பு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் முன்னாள் இந்நாள் மக்கள் பிரதிநிதிகள், பத்திரிகை ஊடகவியலாளர்கள், கலை மற்றும் கலாச்சாரத்துறையின் உழைப்பாளி மக்கள், பல்வேறு சமூக சீரழிவு நிகழ்வுகளால் இயற்கை
சுப்பிரமணியன் அவர்களை இந்த பேரவையை துவக்கி வைக்குமாறு பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முன்னாள் தமிழ்நாடு அரசு பட்டு வளர்ச்சித்துறை ஓய்வூதியர் சங்கத்தினுடைய முதலாவது மாநில பேரவையை இன்றைக்கு நாங்கள் ஓசூரில் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
நீண்ட நாள் கோரிக்கைகளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பணியில் சேர்ந்த நாள் முதல் அவர்களுடைய கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு தரம் பார்க்காமல் அவர்களுடைய செலெக்ஷன் கிரேட் அதே போல ஸ்பெஷல் கிரேட் கொடுக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தினோம். கடைசியாக அவர்கள் வரு மறுத்த காரணத்தினால் சட்ட போராட்டமாக நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்திலே அதில் வெற்றி பெற்றோம். வெற்றி பெற்ற பிறகு அரசு அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டு செல்வதாக சொன்னார்கள். சுப்ரீம் கோர்ட் அதை வந்து நிராகரித்து விட்டது. சுப்ரீம் கோர்ட் நிராகரித்த பிறகும் கூட ஏறத்தாழ நான்கு ஆண்டுகளாகியும் கூட இதுவரை இந்த தமிழக அரசானது செவி சாய்க்கவில்லை என்பது எங்களுடைய முதலாவது குற்றச்சாட்டை இங்கே பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். அடுத்தபடியாக பணியிலே இருக்கக்கூடியவர்கள் சீனியர் ஜூனியர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் சீனியருக்கு ஜூனியருக்கு அதிகமாக சம்பளம் வாங்கி கொண்டிருக்கின்றார். அவருக்கு ஈக்குவலாக அந்த பணத்தை கொடுக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இன்று இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை செவி சாய்க்கவில்லை என்றது கூட இரண்டாவது குற்றச்சாட்டாக நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றோம். அதே போல முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் பண்ணைகளை பணிபுரிந்து நூற்பங்களை பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கு வெறும் கையோடு இன்றைக்கு வீட்டுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு பார்க்கின்றோம். அதே நிலையில் பணி செய்த சத்துணவு அங்கன்வாடி போன்ற ஊழியர்களுக்கு இன்றைக்கு ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்சமாக இரண்டாயிரம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய கோரிக்கை அவர்களுக்கு ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கொடுக்கப்பட வேண்டும் என்பது. ஆனால் தற்காலிகமாக இப்பொழுதுக்கு இரண்டாயிரம் ரூபாயாவது கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அது கூட இன்றைக்கு தமிழக அரசு செவி சாய்க்கவில்லை என்றுதான் எங்களுடைய மூணாவது குற்றச்சாட்டாக பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு துறையிலே இருக்கக்கூடியவர்களும் சரி, ஓய்வு பெற்றவர்களுக்கு எந்த பணப்பலனும் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னாலும் இந்த தமிழக அரசானது மூணு அதற்கு உறுதுணையாக இருப்பதில்லை. நீதிமன்றம் செல்வது, அது வழக்காடுவதற்காக சுப்ரீம் கோர்ட்டு செல்வது, சாதாரணமாக ஒருவருக்கு ஒரு இந்த இன்கிரிமெண்ட் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கூட இன்றைக்கு அரசு அதை வழங்க மறுக்கிறது. சுப்ரீம் கோர்ட் வரை சென்றுதான் வாங்கக்கூடிய நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கின்றது. இதை இந்த தமிழக அரசு கைவிட்டு ஓய்வூதியர்கள் மூத்த குடிமக்கள் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அனைத்து சலுகைகளும் வழங்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் இந்த வா இந்த கூட்டத்தினுடைய வாயிலாகவும் இந்த பேரவையின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம்.
எத்தனை தீர்மானங்கள் சார்? எத்தனை தீர்மானங்கள் ஏதாச்சும் நிறைவேற்றிருக்கீங்களா நீங்க?
இருபத்தி மூணு தீர்மானம். இருபத்தி மூணு
இருபத்தி மூன்று தீர்மானங்களை நான் நிறைவேற்றிருக்கின்றோம். அதில் முதலாவதாக வந்து கோர்ட்டு சொல்லியிருக்கிறத வந்து அமுல்படுத்தணும் என்பதுதான். இன்றைக்கு அரசாங்கமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அன்றைக்கு இருந்த நிதியமைச்சராக இருந்த இருந்த அமைச்சர் இன்றைக்கு அன்றைக்கு என்ன சொன்னார் என்று சொன்னால் வழங்க முடியாது என்று சொன்னார் எங்களுக்கு. அது அதற்காக சில காரணங்களை சொல்லி ஐநூறு பேர்களுக்கு மேலே இருந்தால் அவர்களுக்கு வழங்கக்கூடாது என்றெல்லாம் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போடப்பட்ட ஒரு அரசாணை அது. ஆனால் நாங்கள் கோர்ட்டுக்கு சென்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, வெற்றி பெற்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. நான்கு ஆண்டுகளாக இழுத்தடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
புதிய ஓய்வூதிய திட்டத்தை.
ரத்து செய்யணும்.
புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்யப்பட வேண்டும் என்றது எங்களுடைய தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்துடைய ஓட இணைந்திருக்கின்றதுனால நாங்களும் அதை இன்றைக்கு வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதற்காக பல கட்ட போராட்டங்களை இன்றைக்கும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதன் அரசாங்கம் அன்றைக்கே சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு வரைக்கும் ஒரு ஒரே ஒரு ரூபாய் கூட அரசு ஊழியருக்கானாலும் சரி ஓய்வூதியருக்கானாலும் சரி கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த அரசாங்கம் செவி சாய்க்கவில்லை என்பதுதான் எங்களுடைய அதில் நாங்கள் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் அரசாங்கம் பல்வேறு சலுகைகளை சொல்வதாக சொல்கிறார்கள். எங்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் குண்டூசி முனை அளவு கூட எந்த சலுகையும் இந்த அரசாங்கம் தரவில்லை. மேலும் எங்களுக்கு அந்த ஓ- ஓய்வூதியர்கிட்டிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட தொகை கூட இன்றைக்கு உ- உயர்த்தியிருக்கின்றார்கள். மருத்துவத்திற்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அது நானூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாயாக மாற்றியிருக்கின்றார்கள். ஆனால் மாற்றியிருந்தாலும் கூட முழுமையாக அந்த மருத்துவமனைக்கு செல்லும் போது எங்களுக்கு அது வழங்குவதில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. கையில் கையிலிருந்து காசு போட்டு செய்யக்கூடிய நிலையில தான் இன்றைக்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் புதிய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரப்போறதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? அந்த வாக்குறுதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டு
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் இதே வாக்குறுதியை.
அதுக்கு அதுக்குள்ள நிறைவேற்றணும்னு.
அதாவது அரசாங்கம் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நான் கொடுக்காம யார் கொடுக்க போறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர்களை நம்பி அரசு ஊழியர்களும் ஓய்வூதியர்களும் வாக்களித்தோம். ஆனா இந்த வாக்களித்தது ஏன் என்று கேட்கக்கூடிய நிலையில இன்றைக்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், இதுவரைக்கும் எந்த ஒரு ஒத்த ரூபாய் கூட எங்களுக்கு வழங்கவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அது அரசாங்கம் சொன்னதுதான் கேட்கிறோம். புதிய கோரிக்கை நாங்கள் எதுவுமே வைக்கல. அவங்க சொன்னாங்க எழுபது வயதாக இருந்தாக்க உங்களுக்கு வந்து பத்து சதவீதம் கூடுதலாக ஓய்வூதியம் வழங்குவதாக சொன்னார்கள். அதை பற்றி பேசவே மறுக்கின்றார்கள். அதே போல ம- அ, இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் கூட அஹ், அன்றைக்கு கொரோனா காரணத்தை காட்டி எழுபது வயதுக்கு மேலே இருக்கிறவர்களுக்கு கொடுத்த சலுகையை பறித்தார்கள். பயண ரயிலில் பயணம் போகணும்னு சொன்னாக்க அறுபது சதவீதம் போதும் மூத்த ப- ஆ- ஆட்களுக்கு. ஆனால் இன்றைக்கு அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் சொன்னால், கொரோனா காரணத்தை காட்டி பறித்ததை இதுவரைக்கும் மத்திய அரசாங்கமும் அதை செய்யவில்லை என்றுதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இன்றைக்கு நாங்கள் மத்திய அரசாங்கத்தை பா- பார்த்து கூட வைக்கின்றோம்.